காசு சம்பாதிக்க முடியும்லாம் சொல்கிறாங்களே.
ஆமா.
நல்லா இருக்கியா, அழகா இருக்கியா, சைஸ் என்ன, நீங்களும் நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி.
மேரேஜ் ஆனவங்க தான் நிறைய வராங்க.
ரொமான்ஸு பேசுவாங்க தான் அதிகம்.
ஹாய் அச்சீவர்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா தோஸ்ட் ஆப் பத்தி அதுல என்னென்னலாம் பண்ணலாம், அது எப்படிலாம் ஏர்ன் பண்றாங்கன்றத அந்த ஆப்பை யூஸ் பண்ணியே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி அவங்க வெப்சைட்ல என்ன போட்டிருக்காங்கன்றத பார்க்கலாம். என்னடா இவ்வளவுதான் போட்டிருக்காங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் சைன் அப் பண்ணுங்க, வெரிஃபை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்றாங்க. இப்போ வந்து நம்ம ஆப் ஓபன் பண்ணி செக் பண்ணலாம். தோஸ்ட் ஆப் டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ வந்து தோஸ்ட் ஆப் ஓபன் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே லாகின் கேட்குது. நம்ம மொபைல் நம்பர் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணிட்டு அடுத்து மேலா ஃபீமேலான்னு கேட்குது. ஓகே, மேல், ஃபீமேல் வேணாம், மேலே கொடுத்து ஜென்யூனாக போகலாம். என்ன லாங்குவேஜ்னு கேட்குது. நம்ம தமிழ் பொண்ணு தான் நமக்கு வேணும், அதனால தமிழ்லேயே பார்க்கலாம்.
அட கன்றாவியே.
மேலாக இருக்கிறதுனால ஒரு பொண்ணுக்கிட்ட பேசணும்னா அதுக்கு வந்து தோஸ்த் காயின்ஸ் இருக்கு, அது வந்து நம்ம பை பண்ணணும். ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்றதுனால எங்களுக்கு ஆஃபர் என்னன்னா நூத்தி முப்பது காயின் இருபத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதை வந்து பே பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, பே பண்ணியாச்சு. இப்போ வந்து ஏதாவது பொண்ணு வந்து ஃப்ரீயா இருக்கான்னு பார்க்கலாம். நம்ம கெட்ட நேரம் ஒரு பொண்ணு கூட ஃப்ரீயா இல்லை. எல்லாருமே வீடியோ காலில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்காங்க. மற்ற பிள்ளைங்க எல்லாம் எங்கேஜாக இருக்காங்க. நம்ம வீடியோ கால் வந்து நம்ம இது பண்ண போகிறதில்ல, normal Audio call only பார்க்கலாம்.
Only audio call. பசங்க மட்டும் தான் கைஸ், எல்லாத்துலேயுமே ஃப்ரீயாக இருக்காங்க.
கைஸ், இப்போ வந்து லோகனா
வேணாம் வேணாம் வேணாம், டோக்கன் வேணாம்.
கவிதா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கால் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைமு திக்கு திக்குன்னு இருக்கு.
என்ன விட்டுருங்க கைஸ்.
ஹலோ, ஆ கேட்குது, சொல்லுங்க.
எந்த ஊரு?
நாங்கள் ஒசூர், நீங்கள்?
உங்க பேரு?
பெங்களூரா? ஓகே ஓகே, நான் பக்கத்தில் இந்த ஒசூர்.
உங்க பேரு?
என் பேர் கலை, உங்கள் பேர்?
அதித்யா.
ஆதித்யாவா?
ஆதித்யா பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க.
அதித்யா.
நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஆப் யூஸ் பண்ணுறேன். இதில் என்ன இது கேர்ள்ஸ் எல்லாம் ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க, ஆமாவா என்ன?
தெரியலையே.
உங்களுக்கு தெரியாதா? ஜீவிகா இருக்காங்க, ஜீவிகா கால் பண்ணலாம். ஜீவிகா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Hello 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 bro, bro ஏதாவது பேசுங்க ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து திருப்பி இன்னொருத்தன் வந்தாங்க, அட்டன் பண்ணாங்க. அவங்க பேசவே இல்லை, டிவி ஓடிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு இருபது பாயிண்ட்ஸ் பிடிச்சிட்டாங்க.
காசு தந்து உள்ள போன போடுவாங்க.
சாரி, பத்து பாயிண்ட் பிடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆப் வந்து ஸ்கேம் இல்லை, ஆனால் இதில் இருக்கிறவங்க தான் ஸ்கேம் பண்ணுறாங்க ஹெவியா.
அது
யார நம்புறனே தெரியல தாசனா.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ஒன்று தோணும், இவனுங்க சும்மா இந்த எடுத்துட்டு ஏதோ பொண்ணுங்கிட்ட பேசுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு.
டெபினெட்லி.
ஆனால் அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா ஜஸ்ட் இந்த ஆப்பில் என்ன இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியணுன்றதுக்காக தான். ஒரு Educational பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த ஆப் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்,
என்ன உளறுகிறாய்?
மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. ஏதாச்சும் ஒரு பொண்ணு வந்தால் பேசி ஒரு வீடியோ போட்டுலான்னு பார்க்குறேன் நானும்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
அடுத்து யாரும் வந்திருக்காங்க. Hello.
Hello.
Hi.
Hi, how are you? I am very fine.
<laughs>
என்னடி இங்கிலீஷ்ல திட்டுற? பெரிய அழகி நினைப்பா?
நானும் ஃபைன்.
சரி, என்ன பண்ணுறீங்க? எங்க இருக்கீங்க?
நான் வீட்டில் இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நானும் வீட்டில் தான் இருக்கேன்.
ஓகே. நான் இந்த ஆப்புக்கு இப்போ தான் புதுசு, இப்போ தான் ஃபஸ்ட்டு காலே நீங்கள் தான்.
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
அப்படியா, சரி.
இது எப்படி யூஸ் பண்ணுறதுனே தெரியல. நிறைய ஃபேக்காக இருக்காங்களேன்ற மாதிரி தோணுது.
நிறைய
ஃபேக் பீப்புள்ஸ், ஃபேக் பீப்புள்
அப்படின்னா?
அப்படின்னா எப்படி சொல்கிறது, பசங்க தான், ஆனால் பொண்ணு மாதிரி வாய்ஸ் மாற்றி பேசுகிறானுங்க.
ஐயோ, அப்படின்னா நீங்கள் நான் பொண்ணு தான்.
இல்லை, நீங்கள் பொண்ணுன்னு தெரியுது.
என்னடா ஏ,
அது ஒரு சில பேர் தெரியும்ல அழகா பசங்க வாய்ஸ் இப்படி மாற்றி பேசுகிற மாதிரி, அந்த மாதிரி சொல்கிறேன்.
அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்களே.
அப்படியா?
ம், கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க.
ம், வெரிஃபை பண்ணுவாங்களா என்ன முன்னாடியே?
ஆஹா, அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
கேட்பாங்க, என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க அப்படிம்பாங்க.
ம் ம்.
நம்ம வந்து நம்ம நேம் சொல்லுவோம், ஊர் சொல்லுவோம்.
ஆ ஆ.
அன்மேரிடு மேரிடும்பாங்க. அன்மேரிடுன்னு சொன்னோன்னா அது தேவையான பேசுவாங்க. மேரிட்டான பொண்ணுன்னா அது தேவையான பேசுவாங்க.
சரி சரி. இப்போ நீங்கள் மேரீடா அன்மேரிடா?
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
நான் மேரிடு.
ஓகே ஓகே. நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க இந்த ஆப்பு?
சும்மா ஒரு டைம் பாஸு.
இல்லை, இதில் ஏர்ன் பண்ண முடியும்லாம் சொல்கிறாங்க, அது உண்மையா?
அப்படின்னா?
காசு சம்பாதிக்க முடியும்லாம் சொல்கிறாங்களே.
ஆ, ஆமாம், கண்டிப்பாக முடியும். என்ன இப்போ நீங்கள் பேசுவீங்கல்ல, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ரூபா எங்களுக்கு.
ஆ. ஓ, ஒரு ரூபா தானா?
ஆமாம், பத்து நிமிஷம் பேசுனா பத்து ரூபா.
எங்ககிட்ட மட்டும் அதிகமாக வாங்குவாங்க.
அதான் ஆப் ஆப்காரங்களுக்கு வருமானம்.
ஓகே ஓகே. இப்போ நான் இப்போ உங்ககிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசுனா உங்களுக்கு பத்து ரூபா வரும், அவ்வளோதானா?
ஆமாம், அவ்வளோதான்.
அப்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும்?
அது எனக்கு தெரியலையே.
நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்கீங்க?
கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அதனால நான் காலையில் எயிட் தேர்ட்டிக்கெலாம் போய், அதுக்கப்புறம் ஒரு நைன் தேர்ட்டிக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் பேசுவேன்.
ம். ஆ, அப்போ டூ ஹவர்ஸ் பேசுனா ஒரு நூறுரூபா அந்த மாதிரி வரும் தானே?
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்போ இது பெருசாலாம் ஒன்றும் ஏர்ன் பண்ண முடியாது, அப்படி தானே?
அதெல்லாம் பெருசாலாம் கிடையாது.
ஆ.
எனி டைம் காலை வச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தா
ம் ம்.
ஒரு நாங்கள் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்பாதிக்கிறவங்க சம்பாதிப்பாங்க.
ம் ம்.
கம்பெனிக்கு போயிட்டுன்னா எனக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சேலரி. ரொம்ப நல்லா போய் கௌரவமாக போய் வேலை பார்த்துட்டு வந்துடுவேன்.
அதான் கரெக்ட் தான்.
இது வரவங்க என்ன கேட்பாங்க, என்ன பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதே, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேசினேன். அதான்.
மேரிடா அன்மேரிடா?
நான் அன்மேரிட் தான்.
மேரிடு.
ம்.
என்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருக்கியா, அழகா இருக்கியா, சைஸ் என்ன, கீழே ஜட்டி சைஸ் என்ன,
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல.
அந்த மாதிரி தான் பேசுவாங்களா?
ஐயோ இதுக்கு மேலே பேசுவாங்க. நம்ம மொபைல் தானே இருக்கோம் கேட்டதுனால நம்ம எல்- ஒன்று சொல்ல எல்லாத்தையும் சொல்லணும்.
ம்.
விஷயத்துக்கு நீங்களும் நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி
ஆ.
பண்ணுவோம் அப்படிம்பாங்க.
ஓகே.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு நான் சோத்து விளையாட்டு பண்ணுவாங்கன்றதை ஓப்பனாக சொல்லுவாங்க.
ஆ.
அவங்களும் சொல்லுவாங்க, லேடிஸையும் சொல்ல வைப்பாங்க.
ஓகே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்போ நம்மளுக்கு பிடிக்கலன்னா கட் பண்ணிடலாம் தானே?
ஆ, பிடிக்கலன்னா கட் பண்ணிடலாம்.
ஓகே.
பிடிச்சா ரீசார்ஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
காசு காலியாகிறாப்புல இருந்துச்சாலும் சரி, ரொமான்ஸாக பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இருங்க லைனில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு பேசுவாங்க.
ம். ம். Okay okay. உங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் அவங்கெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்களா இதுக்கு?
அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சால் ஃபைட் சண்டை தான் போடுவாங்க. அவங்களுக்கு தெரியாமல் பேசுகிறேன்.
உங்ககிட்ட நிறைய பேர் அந்த மாதிரி பேசியிருப்பாங்கல்ல?
ஆ, பேசியிருக்காங்களே.
நீங்கள் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறீங்க இந்த ஆப்பு?
நான் ஒரு ஒரு வாரமாக பேசுகிறேன்.
ஒரு வாரத்துக்குள்ள அவ்வளோ பேரா?
ஆமாம், அதாவது நைட்டு ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் பேசுவேன். நான் ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் பேசுவேன்.
ஆ. இப்போ இப்போ நார்மலாக இப்போ நாங்கள் பேசுகிற மாதிரி நார்மலாக பேசுகிறவங்களும் வருவாங்களா, இல்லை மோஸ்ட்லி பேசுகிறவங்களே இப்போ தான் தப்பு தப்பாக தான் பேசுவாங்களா?
இல்லை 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 இல்லை, உங்களை மாதிரி நார்மலாக பேசுகிறவங்களும் வருவாங்க.
ஆ.
ஆனால் மெயினாக என்ன தெரியுமா, ரொமான்ஸு செக்ஸாக பேசுவாங்க தான் அதிகம்.
ஆ.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இப்போ நார்மலாக மனசில் இருக்க கஷ்டத்தை ஷேர் பண்ணால் ஓகே, மற்றபடி அந்த ஒரு தாட்டுக்காகவே வந்து பேசினா அது அது பழகிடும்ல. மற்றவங்க வெளியே இருக்கவங்க இப்போ கல்யாணம் ஆகிட்டா கூட ஒய்ஃப் கிட்ட பேசும்போது வேற வேற பொண்ணு தேடி போகணும்னு தோணும். கரெக்டாக அது அளவாக யூஸ் பண்ணிக்கிட்டா ஓகே, அளவுக்கு மீறி இந்த ஆப்பை யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது டேஞ்சர் தானே.
அப்படி சொல்கிறீங்க. ஆனால் மெயினாக பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆனவங்க தான் நிறைய வராங்க.
ம்.
என் பொண்டாட்டியை டச் பண்ணி ஆறு மாசம் ஆச்சு.
என்ன என்னமோ பத்து பஞ்சு வருஷமா பட்னி பசிமா கிடக்குற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற.
இதுவும் ஒரு பசிதானப்பா.
அதான் அதான் சொல்கிறேன். மேரேஜ் ஆயிடுச்சு, இப்போ ஒய்ஃப் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிறாங்க, ஒய்ஃபை விட இந்த பொண்ணு நல்லா பேசுதுன்னா அதுவே பழகிடும்ல காலப்போக்கில்.
கண்டிப்பா கண்டிப்பா
இந்த ஆப் உங்களுக்கு சேஃப்னு தோணுதா இல்லை?
கண்டிப்பாக சேஃப் தான். உங்களுக்கும் தான் எனக்கும் தான்.
சரி ஓகே, அவ்வளோதான், எனக்கு ரீசர்ச் முடிஞ்சிருச்சு.
அப்போ Okay okay.
Thank you.
ம்.
ம்.
ஆ, thanks thanks.
Friends, நான் நினச்சது இந்த ஆப் பற்றி வேற ஏதோ நினச்சி வச்சுருந்தேன், ஆனால் இது டோட்டலாக வேற மாதிரி இருக்கு.
அச்சீவர்ஸ், இந்த ஆப்பை பத்தி எங்களோட கருத்து என்னன்னா, இந்த ஆப்பு யாருக்குமே தேவையில்லாத ஒன்று தான்.
கரெக்ட். அது ஏன்னா இந்த ஆப்ல வந்து மணி வேஸ்ட் ஆகுது, அது அதெல்லாம் ரெண்டாவது தான். ஃபர்ஸ்ட் என்னன்னா எமோஷனலாக டேமேஜ் ஆயிரும் கண்டிப்பா. இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு கஷ்டம் இருக்கு, அதை வந்து நம்மளுக்கு நெருக்கமானவங்க கிட்ட தான் நம்ம சொல்லுவோம். பட் அந்த மாதிரி ஒருத்தவங்க நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தான் அது நல்லா இருக்கும். இப்போ யாரோ ஒருத்தவங்க யாருன்னே தெரியாது, அவங்க கிட்ட வந்து நம்ம எமோஷனலாக கனெக்ட் ஆகிறோம். பக்கத்துல இருக்கவங்க வந்து தேவையே பட மாட்டாங்க. யாரோ ஒருத்தவங்க கிட்ட போய் சொல்றோம், அதே மாதிரி நாளைக்கு இன்னொருத்தவங்க வருவாங்க, அவங்க கிட்ட போய் சொல்றோம், இதே மாதிரி போய்கிட்டே தான் இருக்கும். பக்கத்துல இருக்கவங்க யார்கிட்டயுமே நம்ம அட்டாச்சே ஆக மாட்டோம். இது காலப்போக்கில் இப்படியே போச்சுன்னா ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்க மரியாதையே போயிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நார்மலா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருப்போம் பாருங்க, ஏதாச்சும் ஒன்னா அவங்க கிட்ட போய் நம்ம பக்கத்துல உட்காந்து ஷேர் பண்ணுவோம். ஆனா இதுல வந்து அப்படி இல்லை, கண்டதெல்லாம் பேசுறாங்க, மனசுல என்ன இருக்கோ எல்லாத்தையும் பேசிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியதுன்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து மனசுக்குள்ளே இருந்தா தான் அது கரெக்டா இருக்கும்.
சில நேரங்கள்ல
ரகசியத்தை ரகசியமாகவே வாழ விடுறது தான் அமைதிக்கு வழி.
அது என்ன ஓப்பனா வெளியே சொல்லிட்டோம்னா அந்த ஒரு ஃபீலே நமக்கு இருக்காது எப்பவுமே. இந்த ஆப்பை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வேற எந்த ஆப்பை ரிவ்யூ பண்ணலான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அதையும் ட்ரை பண்றோம்.